இவரு பெரியவர் பழக்கருப்பையா, இவன் கருப்பழனியப்பன். இவனோட அப்பா தான் இவரு, இவரோட புள்ளாதான் இவன். இவருடைய அப்பா பெயரை தான் இவனுக்கு வச்சிருக்காரு. இந்த பழ கரு இந்த ரெண்டு வார்த்தைகளால இவங்க பெயரே நமக்கு பயங்கர குழப்பமா இருக்கும். யாருடைய பெயரு யாருக்கு இருக்கு அப்படின்றதே நமக்கு பயங்கரமா கன்ஃபியூஷனா இருக்கும். இவங்க பெயர்கள் மட்டுமே இந்த அளவு நம்ம மண்டைய காய வைக்குதுன்னா இவங்க எப்படிலாம் மண்டைய காய வைப்பாங்க. இதோ இருக்கானே இவன் கருப்பழனியப்பன். இவன் திரைப்பட இயக்குனரா இருக்கிற வரைக்கும் நல்லாதான் இருந்தான். பெருசா இந்த பொலிட்டிக்கல் கமெண்ட்லாம் எதுவும் கொடுக்கவே மாட்டான். எப்போ மார்க்கெட்டு போச்சோ ஃபீல்ட் அவுட் ஆனானோ அவன் அப்படியே சேனல் பக்கமா வந்தான். ஒரு சில நிகழ்ச்சிகளுக்கு ஓஸ்டா வேற இருந்தான். அதுக்கப்புறமா அப்படியே திமுக ஜால்ராவாவும் மாறிட்டான். கொஞ்ச நாள்ல என்ன நடந்ததுன்னு தெரியல, திமுக எதிராகவே பேச ஆரம்பிச்சான். இந்த வாரிசு அரசியலுக்கு எதிராலாம் பேச ஆரம்பிச்சான். நான் கூட திருந்திட்டான்னு நினைச்சேன். ஆனா இவன் திருந்தல. இவன் தட்டுக்கு சரியான சேலரிய திமுக இருந்து யாரும் போடல. அதனாலதான் திமுகவுக்கு எதிராக பேசிட்டு இருந்தான். அதுக்கப்புறமா மறுபடியும் இவன் தட்டுக்கு சில்லறைய போட ஆரம்பிச்சிட்டாங்க போல. இப்ப வரைக்கும் திமுகக்கு ஜால்ரா தான் அடிச்சிட்டு இருக்கான். திமுக காலடியே கதின்னு அங்கேயே கிடக்கான். இப்ப ரீசெண்டா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி டிபேட்னு ஒரு சேனல்ல ஈவேரா விவகாரம்லாம் போயிட்டு இருந்தது இல்லையா, அந்த நேரத்துல போதை பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக்கனுடைய கூட்டாளி ஆடு அமீர் இருக்கா இல்லையா, அவன் கூட சேர்ந்துகிட்டு ஈவேராவிற்கு முரட்டுத்தனமான முட்டுக்களை கொடுத்துட்டு இருந்தான். அந்த வீடியோல இவன் பேசுற விஷயங்கள் எல்லாமே ஆல்மோஸ்ட் எல்லாமே ஃபேக்கான விஷயங்கள் தான், ஃபேக்கான இன்ஃபர்மேஷன்ஸ் தான். அப்பப்ப இவன் பைத்தியக்காரன் மாதிரி ரஜினிக்கு எதிராலாம் பேசிட்டு இருப்பான். ரஜினி வீட்டு பாத்திரம் இப்படிலாம் ஸ்மெல் அடிக்கும், இந்த டிஷ்ஷை செஞ்ச இந்த பாத்திரத்துல அந்த டிஷ்ஷை அந்த பாத்திரத்துல செய்ய மாட்டாங்க அப்படின்ற மாதிரி என்னென்னத்தையோ பைத்தியக்காரன் மாதிரி பெணாத்திட்டே இருப்பான். இவனை தூக்கி அந்த பக்கமா கடாச்சிட்டு இவனை பெற்றெடுத்த இவருடைய தந்தை இவரை பத்தி பார்க்கலாம். திரு பழக்கருப்பையா அவர்கள். இவரு ரொம்ப வருஷமா இந்த அரசியல் களத்துல இருக்காரு. திமுக அதிமுக மக்கள் நீதி மய்யம்னு சொல்லி இப்ப அரசியல் விமர்சகரா இருக்காரு. இப்ப தமிழகத்துல ஹாட் டாபிக்கா போயிட்டு இருக்கக்கூடிய விஷயம் இந்த மும்மொழி கொள்கை தான். அதாங்க இந்த தேசிய கல்விக் கொள்கை, ஹிந்தி விவகாரம், இதெல்லாம் தான். இதுல திமுக எப்படி மக்களை ஏமாத்துது, தமிழக மக்களை எப்படி திமுக ஏமாத்துது, ஸ்டாலின் அவர்கள் எப்படி பச்சையா பொய் சொல்றாரு, மக்களை பல வருஷமா எப்படி இவங்க தொடர்ந்து ஏமாத்திட்டே இருக்காங்கன்னு சொல்லி பல உண்மைகளை போட்டு உடைச்சிருக்காரு. அதிலும் இவர் ஸ்டாலின் அவர்களை ஸ்டாலின் ஒரு பித்தலாட்டக்காரர், ப சிதம்பரம் முன்னாள் நிதியமைச்சர் ப சிதம்பரம் இருக்கார் இல்லையா, அவரு ஒரு உலக மகா அயோக்கியர் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்காரு. இந்த தேசிய கல்விக் கொள்கை விவகாரத்தை வச்சுக்கிட்டு திமுக எப்படி நாடகத்தை அரங்கேற்றம் செய்யறாங்கன்னு சொல்லி பல உண்மைகளை தோல் உரிச்சு தொங்க விட்டுருப்பாரு. அந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். இங்க சைட்ல போடுற அதையும் கொஞ்சம் பாருங்க.
நான் சொல்வது, இந்த தேசிய கல்விக் கொள்கையில் இந்தி திணிப்பு இல்லை. நீ இந்தியை திணிக்க பார்க்கிறார்கள், நாங்கள் வேண்டாம் என்று சொன்னோம், 2000 கோடியை தர மறுக்கிறார்கள் என்று சொல்வது பித்தலாட்டம். நீ விரும்பினால் கன்னடத்தையும் மலையாளத்தையும் கற்றுக் கொடுத்து அந்த ரூபாயை பெறு.
உனக்கு தேசிய கல்விக் கொள்கை பிடித்திருக்கிறது என்று சொன்னால் ஏற்றுக்கொள், இல்லாவிட்டால் நான் கன்னடமும் கற்றுக் கொடுக்கவில்லை, மலையாளம் கற்றுக் கொடுக்கவில்லை, எனக்கு 2000 கோடியும் வேண்டாம் என்று சொல்ல வேண்டுமே தவிர இந்தியை காரணமாக காட்டுவது என்பது பித்தலாட்டம், அயோக்கியத்தனம். You are a liar, பொய்யன். நான் சொல்வேன், இன்றைய உலகப் போக்கில் இந்திய எதிர்ப்பு கொள்கை இன்னும் வேகம் பெறும். ஆகவே இதெல்லாம் வேண்டாம். நீ அப்படி மூன்றாவது மொழி கற்பிக்க வேண்டும் என்றால் ஐரோப்பிய மொழிகளையோ வேறு மொழிகளையோ கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் சொல்லித்துறை வேலைக்கு போவதற்கு பெரிய நிலையை அடைவதற்கு அது பயன்படும். அதனால் நம்ம அன்பில் பொய்யா மொழியிட்டம் பணம் இருக்கிறது, அவர் பிரெஞ்சு கற்றுக் கொடுக்குறார். என்ன நம்முடைய பிள்ளைகளும் தொடக்க பள்ளியிலிருந்து பிரெஞ்சை கற்றுக்கொள்ளட்டும், இது தேவையில்லை, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். ஆகவே எல்லாம் இப்போ மந்திரி ஆனவனெல்லாம் மேட்டுக்குடி பிரபுக்கள் வம்சத்தை ஆளாகி விடுகிறான். அவன் எல்லாம் கற்றுக்கொள்வான். 5 நட்சத்திரம் அவர்களுடைய வாழ்க்கையே வேறு. அதற்காக தானே அவர்கள் ஆக வேண்டும் என்று நினைக்கிறார்கள். என்ன ஏமாற்று பண்ணியும் பணத்தை அடித்து இந்த பணத்தை திரும்ப கொடுத்து ஊழியனை விலைக்கு வாங்கி தொண்டனை விலைக்கு வாங்கி ஆர்ப்பாட்டத்துக்கு பணம் கொடுப்பார்கள், ஊர்வலத்துக்கு பணம் கொடுப்பார்கள், ஓட்டு போடுவதற்கு பணம் கொடுப்பார்கள், தொண்டனாக இருப்பதற்கு பணம் கொடுப்பார்கள், பொதுக்கூட்டத்திற்கு வருவதற்கு பணம் கொடுப்பார்கள். இவர்கள் கொள்ளையடிப்பார்கள். திரும்ப திரும்ப இதையே செய்வார்கள். எந்த நீதிமன்றத்தாலும் இவர்களை அகற்ற முடியாது. இதுதான் நம்முடைய டெமோக்ராட்டிக் செட்டப் என்று ஆகிவிட்டது. You need huge money. இந்த மாதிரி கேவலமாக தமிழ்நாட்டு அரசியல் போய் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இருக்கிற பெரிய பித்தலாட்டம் இந்த சிதம்பரமும் இந்த ஸ்டாலினும் சேர்ந்து இந்தி வருகிறது இந்தி வருகிறது என்று பூச்சா. இந்தி வரும். நீ ஏற்கனவே 15 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்திருக்கிறாய். ஒரு முறையாவது இந்தி தேசிய மொழியாக இருப்பது கொள்கையை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று சொன்னாயா? காங்கிரசிடம் சொன்னாயா? 1,70,000 கோடியை அடித்துக்கொண்டு கனிமொழியும் நின்னும் ஜெயிலில் இருந்து விட்டு வருகிறீர்களே தவிர, மன்மோகன் சிங் ஆட்சியை கவிழ்த்தீர்களே தவிர, இந்தியை எதிர்த்து வெளியே வந்திருந்தால் அது பெருமை இல்லையா? சொன்னீர்களா? வாஜ்பாய் அரசாங்கத்தில் இருந்தீர்களே, சொன்னீர்களா? எவனிடமாவது இந்தியை எதிர்த்து பேசியிருக்கிறீர்களா? நீங்கள் அந்த கட்சியில் ஆட்சியில் இருக்கிறீர்கள், அந்த ஆட்சியில் உங்களுக்கும் பங்கு தானே? அந்த கொள்கைகளில் நடப்புகள் எல்லாவற்றுக்கும் உங்களுக்கு பங்குண்டே. அப்புறம் எதற்காக நீ இங்கிருந்து வடக்கே போய் ஆட்சியில் இருக்க வேண்டும்? எந்த கொள்கையை நீ சொல்லியிருக்கிறாய்? நீயே நீட்டை கொண்டு வருவாய். நீட்டு தலை வெடித்து விடும் தமிழருக்கு என்பாய். நீ இல்லாவிட்டால் இந்த நீட் எப்படி வந்திருக்கும்? நீ இல்லாவிட்டால், நீ இருந்திருந்தால் இந்த இந்தியை தடுத்திருக்க வேண்டுமே. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நீட் தேர்வை நாங்கள் தமிழகத்திற்கு விதிவிலக்கு அளிப்போம் என்று ராஜீவ்காந்தி சொன்னது போல தமிழ்நாட்டுக்கு இந்தியை வரவிடாமல் நாங்கள் வைத்துக் கொள்கிறோம். Link language for India, Hindi is a link language for India other than Tamil Nadu. சொல்லு பார்ப்போம். எல்லாம் பித்தலாட்டம். கூலிக்கு ஆள் கூட்டி கொண்டு வந்து இந்தியை எதிர்க்கிறேன், இந்தியை இந்தி இருந்தால் நாங்களே எதிர்க்கிறோம், சாவோம். ஆகவே இந்த பொய்களின் மீது அரசியல் நடத்தாதீர்கள், நிற்காது.
திமுக மத்திய அரசுல அங்கம் வகிக்கும் போதுதான் இந்த நீட்டு, ஹிந்தி போன்ற விவகாரம், அப்புறம் இவங்க எதிர்ப்பு தெரிவித்த பல விஷயங்கள் எல்லாமே அந்த நேரத்துலதான் வந்தது. ஜல்லிக்கட்டு கூட காங்கிரஸ் திமுக கூட்டணி இருக்கும்போதுதான் இந்த ஜல்லிக்கட்டுக்கான தடையை கொண்டு வந்திருந்தாங்க. அப்புறம் ஏதோ ஒரு விஷயத்துக்கு தெரியாம நான் கையெழுத்து போட்டுட்டேன்னு சொல்லி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருந்தார் இல்லையா, அது என்ன விஷயம் தெரியல. ஏதோ ஒரு திட்டம் தான் மத்திய அரசாங்கம் அப்போ கொண்டு வந்த ஒரு திட்டத்துக்கு அவங்க அந்த ஒரு திட்டத்துக்கு நான் தெரியாம கையெழுத்து போட்டுட்டேன்னு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அப்போ சொல்லியிருந்தாரு. அது என்ன திட்டம் தான் மறந்து போச்சு. உங்களுக்கு ஞாபகம் இருந்தா அந்த விஷயத்தை கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த இடத்துல எனக்கு ஒரு கேள்வி கேட்க வேண்டியது இருக்குங்க. இவங்க எல்லாருமே இந்த மும்மொழி கொள்கைக்கு எதிராக இருக்காங்க, தேசிய கல்விக் கொள்கைக்கு எதிராக இருக்காங்க, சம்பந்தமே இல்லாம ஹிந்திக்கு எதிராக பேசுறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்திய நீங்க கட்டாயம் படிக்கணும் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லவே இல்லை. மத்திய அரசாங்கத்தினுடைய அந்த ஒரு புதிய கல்விக் கொள்கை திட்டத்துல இல்லவே இல்லை. ஏதாச்சும் ஒரு லாங்குவேஜ் அடிஷ்னலா ஒரு லாங்குவேஜை நீங்க கத்துக்கணும் தான் இவங்க சொல்றாங்க. இப்போ இவங்க ஹிந்திக்கு எதிராக இருக்காங்கன்னே வச்சுக்கோங்களேன். உண்மையாலே அவங்க ஹிந்திக்கு எதிராக இருக்காங்களான்னா அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறிதான். சும்மா வார்த்தைக்கு இந்திக்கு எதிராக இந்த திராவிட அரசியல் கட்சிகள் இருக்காங்கன்னே வச்சுக்கோங்களேன். சரி, ஹிந்தி வேண்டாம், மூன்றாவது மொழியாக ஹிந்தி வேண்டாம், வேற ஏதாச்சும் உலக மொழியை கத்துக்கோங்க, வேற நாட்டுல இருக்கக்கூடிய மொழிகளை கத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட் நீங்க திராவிட அரசியல்வாதிகள் தானே, திராவிடம் தான் அப்படின்ற மாதிரிலாம் நீங்க பேசுறீங்க இல்லையா, திராவிட மாடல்னு நீங்க பேசுறீங்க இல்லையா, நீங்க சொல்லக்கூடிய அந்த திராவிடத்துல இருக்கக்கூடிய மொழிகள் தெலுங்கு, மலையாளம், கன்னடம், துளு, அப்புறம் வேற என்ன லாங்குவேஜ் இருக்கு இந்த சைட்ல, அந்த மொழிகளை நீங்க மூன்றாவது மொழியாக ஆட் பண்ணுங்க. ஹிந்தி வேணான்னு சொல்லி அடிஷ்னல் லாங்குவேஜா ஆப்ஷனலா கூட எங்களுக்கு ஹிந்தி வேணான்னு சொல்லுங்க. ஆனா வேற ஏதாச்சும் ஒரு மொழியை இந்த மக்களுக்கு கத்துக் கொடுங்க, அதுக்கான வழிவகையாச்சும் செய்யுங்க. ஹிந்தி வேணான்னு சொல்றீங்க, ஓகே, ஹிந்தி தவிர்த்து மற்ற ஏதாச்சும் ஒரு மொழிகளை மக்கள் படிக்கட்டும் சொல்லிட்டு அந்த மாணவர்களுடைய எதிர்காலத்துக்காக இந்த ஒரு ஹெல்ப்பை பண்ணுங்களேன். திராவிட மாடல் தானே சொல்றீங்க, திராவிடத்துல இருக்கக்கூடியவர்கள் இவங்க எல்லாரும் தான் நீங்க சொல்றீங்க இல்லையா, பக்கத்து மாநில மொழியாச்சு இவங்க கத்துக்கிட்டுமே, ஏன் அந்த ஒரு வழிவகை கூட செய்ய மாட்டேன்றீங்க? அப்ப திராவிடம்னா இந்த மொழிகள்லாம் வராதுங்களா? தமிழ் மட்டும்தான் திராவிடமா? என்னங்க இது? இதே மனுஷன் தான் திரு பழக்கருப்பையா அவர்கள் தான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை கடந்த காலங்கள்ல பங்கமா கலாய்ச்சிருக்காரு. அதுவும் இவரு மக்கள் நீதி மய்யம்ல இருக்கும் பொழுது திரு கமல்ஹாசன் அவர்கள் இவரை மேடை ஏற்று நீங்க திமுகவை என்ன வேணாலும் பேசுங்க, எவ்வளவு அசிங்கப்படுத்த முடியுமோ அசிங்கப்படுத்துங்க, நார் அடிச்சு தள்ளுங்கன்னு சொல்லி மேடை ஏற்றி கைத்தட்டி ரசிச்சிருக்காரு. இவர் பேசக்கூடிய விஷயங்களை பார்த்து கமல்ஹாசன் அவர்கள் கைத்தட்டி ரசிச்சிருக்காரு. அந்த வீடியோவை கொண்டு வந்திருக்கேன் பாருங்க.
எனக்கு ரொம்ப இப்ப எது தாங்க முடியவில்லை என்றால் ஏதோ கருணாநிதி காலத்தோடு இந்த ஊழல் ஒழிந்து விடும் என்று நினைத்தேன். அப்புறம் ஸ்டாலின் வந்து உட்கார்ந்தார். சரி, இவரோடு ஒழிந்து போகும் என்று நினைத்தால் அடுத்த ஆள் வந்து உட்கார்ந்து விட்டார். இவர்கள் வீட்டில் பிள்ளைகளுக்கும் பஞ்சமில்லை, வாரிசுகளுக்கும் பஞ்சமில்லை, வழி வழி தோன்றல்களுக்கும் பஞ்சமில்லை. முதல் முதலாக ஒரு முதலமைச்சரின் மீது ஊழல் வழக்கு போடப்பட்டது என்கின்ற பெருமை கருணாநிதிக்குத்தான் உண்டு. இவ்வளவு ஊழலை வைத்துக் கொண்டு பரம்பரையாக ஆள வேண்டும் என்று வேறு சொல்கிறார்கள். இந்த ஊழலை நான் செய்தது போதாது, என் மகன் செய்ய வேண்டும், மகனுக்கு பிறகு என் பேரன் செய்ய வேண்டும், பேரனுக்கு பிறகு அவன் மகனும் செய்ய வேண்டும். வழி வழியாக நாங்கள் திராவிட பேரரசை நடத்துவோம். மகனுக்கு சொல்லிவிட்டு போயிருப்பார். என்ன செய்தாலும் இந்த பெரியார் படத்தையும் அண்ணா படத்தையும் வைத்துக் கொள்ளாது அடையாளம்.
அப்புறம் உன் பொண்டாட்டியை கோயிலுக்கு போக சொல், நீ பஞ்சாங்கம் பார், எல்லாம் செய், அதெல்லாம் ஒன்றும் குறையில்லை. ஆனால் இந்த படத்தை அடையாளத்துக்கு வைத்துக்கொள். இதுக்கு திராவிட பேரரசு என்று பெயரை நிலைநாட்டு, நம்முடைய வம்சாவளி திருவையாறு வம்சாவளி தொடர்ந்து ஆளட்டும் என்று சொல்லி வைத்து விட்டு போயிருக்கிறார்.
இப்ப வரைக்கும் ஐயா பழக்கருப்பையா அவர்கள் திமுகவிற்கு எதிராக தான் பேசிட்டு இருக்காரு. ஆனா கமல் இவரை மேடை ஏற்றி இது மாதிரிலாம் பேச வச்ச கமல் என்ன பண்றாரு? கீழே விழுந்த பல்பிய அறிவாலயத்துல உட்கார்ந்து தேடிட்டு இருக்கிறாரு. ரிமோட்டை தூக்கி போட்டு டிவியை உடைச்சாரு இல்லையா, அதெல்லாம் பார்க்கும்போது நானே சிரித்து போய் சில்லறை எல்லாம் விட்டு எரிஞ்சேங்க. ஆனா இப்ப பாருங்களேன், திமுக கிட்ட பொட்டி பாம்பா அடங்கியிருக்காரு, அடக்க உடக்கமா அடங்கி போய் உட்கார்ந்து நிற்கிறாரு. இவர் என்ன மாதிரியான ஜென்மம்னு சத்தியமா தெரியலங்க. இப்ப அப்படியே இந்த கருப்பழனியப்பன் கிட்ட வரலாம். நோ, நீலாம் அப்போ ஒழுங்கா தானே படங்கள் எடுத்துட்டு இருந்த, நல்ல நல்ல படங்களா தானே எடுத்துட்டு இருந்த. ஆனா இப்ப ஏனா இப்படி ராகுல் காந்தி மாதிரி என்னென்னத்தையோ பேசிட்டு வர, என்னவோ போனா நீ இத மாதிரி தற்கூரித்தனமா தெரியறதுனாலதான் எனக்கு வீடியோ பண்றதுக்கு ஒரு கண்டென்ட் ஒண்ணு கிடைச்சது. இவனுங்க மாதிரியான ஆட்கள் யாருக்கு பிரயோஜனமா இருக்காங்களோ இல்லையோ, ஆனா என்ன மாதிரி இருக்கக்கூடிய யூடியூபர்ஸ்களுக்கு கண்டென்ட் கடவுளா தான் இருக்கானுங்க. ரொம்ப தேங்க்ஸ்டா, ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்டா. சோ அழகாக இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திரன் இருக்கும். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.